ஓரா மீன் தான் பார்க்க பார்த்துக்கோங்க. இப்போ ஓரா மீன் வந்து எங்களுக்கு வந்து ஒரு ரெண்டு பெரிய ஓரா மீன் ஒன்று பட்டிருந்துட்டு, அதனால ஃபஸ்ட்டு ஒரு ஓரா மீனை காமிக்கேன், அடுத்து ரெண்டாவது சைஸில் உள்ளதை காமிக்கேன். சரியான பெருசு பார்த்துக்கோங்க. இது மட்டுமே ஒரு அரை கிலோ கிட்டத்தட்ட இருக்கும். ரொம்ப பெருசு இது வந்து. இதே மாதிரி இன்னொன்று இருக்கு. அது ரெண்டையும் சேர்ந்து 1 கிலோக்கு தாராளமாக வரும். ரெண்டுமே பெருசு. இதோட வாய் பகுதியை பாருங்க. இது வந்து சைடு முள் மட்டும்தான், அந்த மேலே இருக்குல்ல ரெக்கை மாதிரி அது பாருங்க. ரெண்டுமே பெருசு தான். ஃப்ரெஷ்ஷாக பிடிச்சது தான் பார்த்துக்கோங்க. இது வந்து பொரிக்கிறதுக்கு சூப்பராக இருக்கும். குழம்புக்கும் நிறைய பேர் வைப்பாங்க, குழம்புக்கும் நல்லா இருக்கும். நெக்ஸ்ட் டைம் பார்ப்போம். நம்மளுக்கு பொரிக்கிறதுக்கு ஒரு சான்ஸ் கிடைச்சிட்டா நம்ம கடல் மேலே வச்சு நம்ம சமைக்கிறத நம்ம வீடியோ எடுத்து கண்டிப்பாக நான் போடுறேன். பாருங்க எவ்வளோ பெருசாக இருக்குன்னு பாருங்க. அது ஒன்றும் ரொம்ப பெருசாக ஒரு கொஞ்சம் சின்னதாக இருக்குது. என் அண்ணனால கையில் தூக்க முடியல, ரொம்ப நேரம் தூக்கி வைக்க முடியல. அவன் அதான் சொல்கிறான் கொஞ்சம் வேகமாக எடுன்னு. ஏன்னா கொஞ்சம் பெருசாக இருக்குது, அது கொஞ்சம் வெயிட்டாக.